Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நிலம் வைத்திருப்பவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. பட்டா மாறுதல்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய தகவலை வந்து பகிர்ந்திருக்காரு அமைச்சர். ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கதைகள் சம்மந்தமான ஏதாவது வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட இன்னொரு சேனல் இருக்குது, கதைதேடல் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதைகளாக இருக்கட்டும், குட்டி கதைகள், மகாபாரதம், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு கதைகள் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே அந்த சேனலில் இருக்கும். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் புறம்போக்கு நிலங்களில் வசிக்கக்கூடிய 86,000 பேர்த்துக்கு பட்டா வழங்க தமிழக அரசு ஏற்கனவே ஒப்புதல் அளித்திருந்த நிலையில், ஸோ வீட்டு வசதி வாரியத்திடமிருந்து வாங்கிய சொத்திற்கு பட்டா பெறவும் சிறப்பு முகாம்கள் அவ்வப்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழக அரசு மீண்டும் ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. வரும் டிசம்பருக்குள் 6.29 லட்சம் பேருக்கு பட்டா வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள் சட்டப்பேரவையில் அதிரடியாக அறிவித்திருந்தார். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு நினைக்கலாம். சமீபத்தில் நடந்த தமிழக அமைச்சரவை உரையாற்றியிருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 86,000 பட்டாக்களை வழங்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதற்கேற்றார் போல பார்த்தீங்க அப்படின்னா வருவாய்த்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிகழ்ச்சியில் வந்து அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. சென்னையில் 60,000க்கும் மேற்பட்ட பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் 86,368 பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் தகவல் தெரிவித்திருந்தார். மேற்கண்ட அறிவிப்புக்கு ஏற்றவாறு பார்த்தீங்க அப்படின்னா பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா வழங்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கான முகாம்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வப்போது நடத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா வழங்குறது சம்பந்தமாக ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. கடந்த வாரம் தமிழ்நாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை கொள்கை விளக்க குறிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தது. இதில் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் பட்டா வழங்குவதில் உள்ள சிக்கல்களுக்கு தீர்வு காணும் வகையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் தலைமையில் சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் வழிகாட்டுதலுடன் அலுவலர்கள் மேற்கண்ட பணியால் இதுவரை தமிழ்நாட்டில் 1,36,149 பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில் நில வரன்முறை நடவடிக்கைகள் அடிப்படையில் பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. இது குறித்து சட்டசபையில் நேற்று மானிய கோரிக்கை விவாதங்களுக்கு பதிலளித்த வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் சில முக்கிய தகவல்களை வெளியிட்டிருந்தார். அதில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். நில வரன்முறை நடவடிக்கைகளை பற்றி சொல்லியிருக்காரு. கடந்த 2000 ஆண்டில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு நில வரன்முறை நடவடிக்கைகள் துவக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த மக்களுக்கு நிலத்துக்கான பட்டாக்கள் வழங்கப்பட்டு வருகிறது. வெவ்வேறு திட்டங்கள் வாயிலாகவும் அனைத்து பிரிவு மக்களுக்கும் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் நடப்பாண்டில் 6.29 லட்சம் பட்டாக்கள் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் 3,55,000 பட்டாக்கள் வழங்கப்பட்டு விட்டது. மீதமுள்ள பட்டாக்கள் மாதத்துக்கு 50,000 வீதம் டிசம்பருக்குள் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஆண்டுக்கு 1.11 கோடி பட்டாக்களின் பெயர் மாறுதல்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பட்டா வழங்கும் திட்டத்தை பற்றி அவர் என்ன சொல்கிறாருன்னா, வீட்டு வசதி வாரியம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப்பகுதிகளில் வீடு வாங்கிய மக்களுக்கு நேரடியாக பட்டா வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் விடுபட்டவர்களுக்கு விரைவாக பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னையை சுற்றியுள்ள பெல்ட் ஏரியான்னு சொல்லுவோம். அந்த ஏரியா பகுதிகளில் பட்டா வழங்க 1962 முதல் தடை விதிக்கப்பட்டது. அதில் திருத்தம் செய்து இப்போது பட்டா வழங்கும் பணி துவங்கியுள்ள நிலையில் இதற்கான விதிமுறைகளும் விரைவில் சிறு மாற்றங்கள் செய்யப்பட உள்ளது. பட்டா மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ்கள் கோரி இ-சேவை மையம் வாயிலாக வரும் விண்ணப்பங்களை விரைந்து முடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பட்டா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீர்நிலை புறம்போக்கு தவிர மீதி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்காக முகாம்கள்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அதுலேயும் பங்கேற்று பட்டா வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விண்ணப்பம் நிராகரிக்க பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பங்கள் மீது, அதாவது ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி தான் இ-சேவை மையம் வாயிலாக வரும் விண்ணப்பங்களை விரைந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுபோக இந்த விண்ணப்பங்கள் மீது 15 நாட்களுக்குள் முடிவை தெரிவிக்க வேண்டும். ஆனால் பல இடங்களில் காரணம் கூறாமல் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதால் மக்கள் மீண்டும் தாலுகா அலுவலகங்களுக்கு வந்து நிற்கும் நிலை ஏற்படுகிறது. இதனால் இந்த திட்டத்தின் அடிப்படை நோக்கம் கேள்விக்குறியாகிறது. எனவே நிராகரிக்கப்படும் விண்ணப்பங்களுக்கு உரிய காரணங்களை தெரிவிக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.